ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome to Indhu'sinfo. உங்களுக்கு ஒரு சின்ன நியூஸ் சொல்ல போகிறேன் பாருங்கள். இந்த போட்டித் தேர்வு ரெண்டாயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி எட்டு பணியிடங்கள் எங்கேயும் கேள்விப்பட்ட மாதிரி இருக்கு இல்லையா? ஆமாங்க, நேற்றுக்கு எக்ஸாம் எழுதியிருந்தாங்க இல்லையா நம்ம பட்டதாரிகள் இடைநிலை ஆசிரியர் தேர்வு. ஸோ அதனுடைய ஒரு சின்ன நியூஸ் தான் பாருங்கள். ஸோ அதில் எவ்வளோ பேர் பங்கேற்றாங்க அதோடைய நியூஸ் தான் இது. அரசு பள்ளிகளில் உள்ள ரெண்டாயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி எட்டு இடைநிலை ஆசிரியர் காலிப்படங்களை நிரப்புவதற்கு போட்டித் தேர்வில் மொத்தம் இருபத்தி ஐந்தாயிரத்தி முந்நூற்றி பத்தொன்பது பத்தட பட்டதாரிகள் வந்து கலந்து கொண்டனர். ஸோ நேற்றுக்கு எக்ஸாம் எழுதுறது வந்து ஆல்ரெடி வந்து முன்னாடி ஒரு நாள் வச்சுருந்தாங்க. அன்னைக்கு வந்து போஸ்ட்பாண்ட் ஆகிட்டு நேற்றுக்கு எல்லோரும் எழுதியிருந்தாங்க. மொத்தம் பாருங்கள், இருபத்தி ஐந்தாயிரத்தி முந்நூற்றி பத்தொம்போது பட்டதாரிகள் வந்து இந்த எக்ஸாம் எழுதியிருக்காங்க. அதாவது அவங்க ஆல்ரெடி வந்து டெட் ஒன் எழுதினவங்க தான். தமிழக அரசு பள்ளிகளில் இடைநிலை ஆசிரியர் பணியிடங்களில் காலியாக உள்ள இடங்களை வந்து நிரப்புவதற்கு போட்டித் தேர்வு அறிவிப்பானை ஆசிரியர் தேர்வு வாரியம் டிஆர்பி வந்து பிப்ரவரி நைன் அன்னைக்கு வெளியிட்டது. அதைத் தொடர்ந்து இணையவழியில் விண்ணப்ப பதிவும் நடைபெற்றது. இந்த போட்டித் தேர்வை டெட் வந்து முதல் தாள் தேர்ச்சி பெற்றவர்கள் மட்டுமே எழுத முடியும். அந்த வகையில் இத்தேர்வை எழுதுவதற்கு டெட் தேர்ச்சி பெற்றவர்களில் தமிழகம் முழுவதும் மொத்தம் இருபத்தி ஆறாயிரத்தி ஐநூற்றி பத்து பேர் விண்ணப்பித்தனர். இதற்கிடையே இடைநிலை ஆசிரியர் பணித்தேர்வு ஜூன் இருபத்தி மூன்றாம் தேதி நடைபெறுவதாக முதலில் அறிவித்திருந்தாங்க. அதன் பிறகுதான் நிர்வாக காரணங்களுக்காக தேர்வு வந்து ஜூலை இருபத்தி ஒன்று அன்னைக்கு, அதாவது நேற்றுக்கு எழுதியிருந்தாங்க. அதன்படி போட்டித் தேர்வும் வந்து மாநிலம் முழுவதும் ஞாயிற்றுக்கிழமை நடைபெற்றது. இந்த தேர்வை இருபத்தி ஐந்தாயிரத்தி முந்நூற்றி பத்தொம்போது பட்டதாரிகள் வரை எழுதினர். தேர்வு வினாத்தாள் வந்து கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்துச்சுன்னு நிறைய பேர் தேர்வுகள் வந்து அவங்களுடைய தரப்புலேருந்து சொல்லியிருந்தாங்க. மேலும் இதோட முடிவு வந்து விரைவில் வந்து வந்துடும். W W W dot T R B dot T N dot government dot in என்ற வந்து இணையதளத்தில் நம்ம அறிஞ்சிக்கலாம்னு துறை அதிகாரிகள் தகவல் தெரிவித்தனர். ஸோ இதை வந்து லேட்டஸ்ட் நியூஸ். வேறு எதனா நியூஸ் வந்து நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். Bye, thank you.